வாங்க ஜெய்பாலண்ணா, ஹலோ ஹாய். வாமா கல்பனா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஃபர்ஸ்ட் லைக்கா? இன்னைக்கு லைக் அல்லப்போகுது. ஓகே, சாப்பிட்டேம்மா, தோசை சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டு தான் லைவுக்கு வந்தேன். 200 லைக் வாங்குவ பாரு மகாரி. அப்படியா? பார்க்கலாம். மோட்டிவேஷனல் தம்பி, ஹலோ ஹாய். வாப்பா. பாப்பா தம்பி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கம்மா, நல்லா இருக்காங்க. சாப்பிட்டியா மகாரி? சாப்பிட்டேன் ஜெயபாலு. நீ சாப்பிட்டியா? ஃபோனில் சார்ஜர் இருக்கா? தலைவலி ஓகேவா? விட்டுட்டு ஓடிட மாட்டேன். ம், தூங்கிட்டான். ம் ம் இன்னைக்கு ஒரு 7:30க்கெல்லாம் தூங்கிடுச்சு அது. ஓகேக்கா. ம். லைக் போட்டுக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுற ஓடியாங்க வாங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தம்பி. நீ நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? சாப்பிட்டியா? சுனில் ஹாய். மெம்பர்ஷிப் லைவ் போடுவேன், போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க கோல்டு மெம்பர்ல. வேதா என்னது சேக்குவார்? வாட்ஸ்அப் தொடப்ப கட்டியா சேக்குவார்? தொடப்ப கட்டியா? முடிஞ்சிச்சு தம்பி, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. வீடியோ எடுத்திருக்கேன், அப்லோட் பண்றேன் பாருங்க. ம். என்னை விட்டுட்டு என் உயிர் போனாலும் உன்னை நான் விட மாட்டேன் மகா. நீ என் ரத்தத்தின் ரத்தம். நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க. ஜாயின் பண்ணிட்டு வாங்க, எங்க சொல்ல முடியாது அதெல்லாம். ஜாயின் பண்ணிட்டு மெம்பர்ஷிப்ல இருக்காங்க. Okay. Special Osama bin Laden வணக்கம், வாங்க. Blue sky hi, village lifestyle hi. எல்லாரும் லைக் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மகாமா வணக்கம். யார் அது? சிசி யார் இது? அழகா இருக்கீங்க அப்படிங்களா பாலு? Thank you. வணக்கம் village lifestyle Mano, hello hi. நல்லா இருக்கேங்க முகவாணி மன்னார். உங்கள் பேர் நல்லா, அந்த ஐடி பேரும் நல்லா இருக்கு. வாழத்தான் விடலை, வழியாவது விடு. ஹாய் அப்புறம் என்ன ஓய், ஹாய் அப்புறம் என்ன ஓய். Attractive eyes. Oh thank you so much blue sky. நான் ஒரு டிஃப்ரெண்ட்டானவன் மகா, அது உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உனக்கு சொல்லி புரிய வைக்கணுமா என்ன? என்ன டிஃப்ரெண்ட்டு? நானே ஒரு டிஃப்ரெண்ட்டானவ, நீ ஒரு டிஃப்ரெண்ட்டா? ம். உங்கள் அம்மா கிட்ட கேளு வாசம்மா, எனக்கு தெரியாது. வணக்கம் மகாமா, எப்படி இருக்க? நீ என்ன சாப்பிட்ட? நான் தோசை சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். ஓகே, சாப்பிட்டாச்சுங்க சாப்பிட்டாச்சுங்க.
இத்தாச்சி தமிழ் அது உன் பொண்டாட்டி கிட்ட கேளு. ஹாய் கான் ஞானசேகர், ஹலோ வாங்க ஞானசேகர். பொட்டு பெருசா வை மகாமா. பொட்டா இதுக்கு மேலேயா? போதுங்க, நான் இவ்வளோ இதுக்கு இந்த மேலே நான் பெருசாக வைக்க மாட்டேன். இதை விட சின்னதாக கூட ட்ரை பண்ணுவேன், பட் இதை விட பெருசு வைக்க மாட்டேன். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தங்கச்சியும் டிஃப்ரெண்ட்டாக தானே, ஒரே கருவறையில் பிறந்தவர்கள் எல்லாம் இல்லையா? கண்டிப்பாக. Like done Jaleel, thank you so மச்சுங்க. அட மூச்சு ஒழுகியா? யாருடா? நானாடா? ஆமாடா, நீ தானே வந்து மூக்கு தொடச்சி விட்ட எனக்கு. லைக் டன் அலெக்சாண்டர், தேங்க்யூங்க. புவியரசன் ஹலோ ஹாய். நான் சாய்ந்து பண்ணி அண்ணால் ஆட்சி போட்டு லைவ் போடவே இல்லை. போடலாம் போடலாம், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஓ என்ன ஒரு அழகு. ரேஷ் வணக்கம் வாங்க. பிரின்ஸ் ஹாய் வாங்க. என்னங்க 30 பேர் தான் இருக்கீங்க. சரி லைக் அது போடுங்க. சரி உன் இஷ்டம் மகம்மா. ஆமாங்க, நான் இதை விட சின்ன போட்டு வைக்க மாட்டேன், அவ்வளோதான். இது சாரி, இதை விட பெரிய போட்டு வைக்க மாட்டேன். எனக்கு குங்குமம் போட்டு வைக்கிறேன் பார்த்தீங்களா, அதில் மட்டும் கொஞ்சம் அழகாக வைப்பேன், கொஞ்சம் எனக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, என் பேர் Malar. Like done, thank you CC, thank you so much. லைவ்ல இருக்கிறவங்க டப் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பக்கம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் பிடிக்கத்தான் வலை வீசுவார்கள், ஆனால் மீனே வலை வீசும் அதிசயத்தை கண்ணே உன் கண்களை கண்டதல்லவா கண்டு கொண்டேன். சப்பா அதை தான் சொன்னேன். வைக்கிறேன். பீட்டர் ஜான் ஹாய். குங்குமம் போட்டு வைக்கிறேன் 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 வைக்கிறேன். எனக்கு கூட அந்த அந்த ரெட் கலர்ல குங்குமம் போட்டு வைக்கும்போது அந்த முகம் அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ லிப்ஸ்டிக் வச்சிருக்கேன் தெரியுதா? Your name மலர். சாங்கெல்லாம் பாட தெரியாதுப்பா. அகண்டப்பள்ளி பாவாவா? ஓகே நாராயணன் ஹலோ ஹாய். நன்றி மகாமா. உடம்பு எப்போ பரவாயில்லையா? பரவாயில்லைங்க. நாளைக்கு சந்தனம் வச்சுட்டு வா. இதோ வச்சிருக்கிறனே, இதோ இருக்கே சந்தனம். தெரியுதா? தெரியுதா சந்தனம்? இதோ தெரியுது, வச்சிருக்கேன். ப்ளூ ஸ்கை சொல்லுங்க. சென்னை.
தெரியாதுங்க. அகண்டப்பள்ளி சந்தனம் தெரியல. அப்படியா? பாபி கார்த்தி உங்க அம்மா கிட்ட போய் கேளு. ம். ஹாய் சிலுக்கு கண்ணு. ஹாய் டேனியல். ஹாய். வியூவர்ஸ் கம்மியாக இருக்குது, கட் பண்ணி போடலாமா? நான் உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்கலான்னு இருக்கேன். சொல்லுங்க டேனியல். நல்ல பட்டமாக இருக்கட்டும். படிச்சு தான் வாங்கலை, பேர்லையாவது வரட்டும். எஸ். போடு கட் பண்ணி. ம். குட் நைட் ஆறுமுகம். இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. 39 தான் இருக்கு. விஜயானந்தா, சில நேர பார்வை அரவணைப்பாய், சில நேர பார்வை கதகதப்பாய், சில நேர பார்வை குறுகுறுப்பாய் என பலவாறு என்னை மயக்கியும் கடத்தியும் பாடாய் படுத்தும் அந்த பார்வைக்குள் என்னதான் ஒளித்து வைத்திருக்கிறாய்? கண்ணையும் கருவிழியையும். நான் சொல்றேன்டா கார்த்தி, பின்னாடி வெடி வச்சு. உன் மூக்கு அழகா இருக்கா? தேங்க்யூங்க. Hi, feeling tired it is seems. அப்படிங்களா? 39 ரொம்ப அதிகம். அப்படியாடா? முடிக்கிட்டு போடா. எங்க ஊர் குளத்துல மீனை தேடினேன், மீன் இல்லை. தேடனா உன் கண்ணுல இருக்க. டேய் கார்த்தி, நீ ஒழுங்கா ஓடிடு. தப்பு தப்பா பேசிட்டு இருக்க. அப்ப நான் பச்சை பச்சையா திட்டுவேன். சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் கமெண்ட் காட்டும். ஸோ சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. ஓகே, ரொம்ப கம்மி வியூவர்ஸ்.
வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் தம்பி, அது உங்க அம்மா தானே அந்த ஆன்ட்டி? உங்க அம்மா தேவடியா போல இருக்கு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் தம்பி. அதான் எல்லாரும் போட பார்க்குறாங்க. ஐ மீன் நீ கூட போட்டிருக்கலாம். முரளி ஹலோ ஹாய் வாங்க. ஹாய் சாப்பிட்டாச்சுங்க துரை, நீங்க சாப்பிட்டீங்களா? லெவலில் இருக்கவங்க சீக்கிரம் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பக்கம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் தான் கிடைக்கும். 10 கமெண்ட் போட்டிங்கன்னா ஒரு கமெண்ட் 2 கமெண்ட் தான் காட்டும், மீதி காட்டாது. ஸோ அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுது. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் போதாது, ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விடகண்டன் ஹலோ ஹாய். என்ன சாப்பாடு? தோசை சாப்பிட்டேன். வாங்க சம்மு. இனி எதனா விசேஷமா? கோயிலில் கூட்டம் குறைச்சிருச்சா? ஆந்திரா கூட்டம் எப்படி இருக்கு? Kannan police hello hi madam. சொல்லுங்க சரவணா. ஜனனி வாமா, சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ஹாய் அக்கா, say my name Sabareesh. Hello hi அக்கா, நான் லக்ஷ்மி மயிலே. வா லக்ஷ்மி மயிலே, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஃப்ரெண்ட்ஸ் லைக் போட்டுக்கிட்டே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அப்படியே ஃபஸ்ட் டைம் பார்க்கறனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 100 லைக் உனக்கு பார்ப்போம். லாஸ்ட்டு குழுங்க. ஓகே, எஸ் குட். நரை வந்த பிறகே பிடிக்கிறது உலகை, இதில் வாழும் நீயும் மெய்யழகே. ஓ செல்வம் நல்லா இருக்கு. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உன்னோடு உறவாலே பிரியாத வரம் வேண்டும். சரி, லைக் போட்டுக்கிட்டீங்களா? ஃபாஸ்ட்டாக கமெண்ட் போடுங்க. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ் போடுவேன், தூங்க போகிறேன். எஸ், சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஓ, சந்தோஷமா இருந்தால் தான் எஜமான் பாட்டு பாடணுமா? அப்போ நான் துக்கமாக இருக்கேன். ஓகே, என்னங்க இது? பாட்டு பாடினா சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு அர்த்தமா? பல கவலைகளை மறக்க கூட தான் பாட்டு பாடலாம்.
மணிகண்டன், நானா தோசை சாப்பிட்டேங்க. பட் நைட்ல சாப்பாடு சாப்பிட்டா தான் ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பாடு சாப்பிடும்போது தான் எனக்கு வந்து நல்லா வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், பசிக்காது. இப்போல்லாம் சாப்பாடு சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. தோசை சாப்பிட்டா தான் கொஞ்சம் பாடியை வந்து சாரி உடம்ப வந்து நல்லா சூப்பராக பார்த்துக்கணும் இல்லையா? அதுக்கு தான். ஏன்னா கை காலும் நல்லா இருந்தால் தான் நம்மளை நம்மளே பார்த்துக்கிறதுக்கு கூட. இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருந்தாலே நம்மளை பார்த்துக்க யாரும் ஆள் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். நோய் இல்லாமல் உடம்ப நல்லா நோய் இல்லாமல் ஆரோக்கியத்தோட பார்த்துக்கணும். இன்னைக்கு சூப்பராக இருக்கிற ஹீரோயின் மாதிரி மகா சுற்றி போடு, என் கண்ணே பட்டுடும். அப்படியா? Thank you. Hi Raju, hello, hi, வணக்கம். Your lips are so attractive. அப்படிங்களா? Thank you. ஆமாப்பா. வா டோனி. ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ரொம்ப அழகாக இருக்கீங்க, மூக்குத்தி நல்லா இருக்கு. Thank you Tony. Guruji கிட்ட நேற்று நைட்டு என்ன பண்ணிட்டு இருந்த மகா? பக்கத்து வீட்டில் நான் பார்த்தேன். குருஜியா? உங்கள் அம்மா தானே போயிருந்தாங்க, நான் போகலையே. உங்கள் அம்மாவும் குருஜியும் தான்டா இருந்தாங்க. ஜிரம் சிட்டி போயிட்டு பார்த்துட்டு வா. தினேஷ் ஹாய், ஹலோ, வாங்க. ஜீவா ஹாய், ஹலோ, ஹாய். சீக்கிரம் லைக் போடுங்க. இல்லை நான் கட் பண்ணி போடுறேன், ரொம்ப கம்மியாக இருக்க வியூவர்ஸை. ஓகே இக்னேர், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. தேவடிய பசங்களெல்லாம் நான் அதிகம் மோஸ்ட்லி பார்க்கறது இல்லைங்க. ஹாய் ராஜா அம்மையப்பன், ஹலோ அக்கா, சாஃப்டாக இருக்கீங்க. ம். சேனல் சப்ஸ்கிரைப் மோட்ல இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஓகேவா இருக்கா வீடியோ? கிளியரா இருக்கா? ஓகே தான் நமக்கு வேணும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
மேடம் சந்திரமுகி பின்னாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது. அம்மையப்பன் பக்தி பாடல்கள்னு சேனல் ஐடியை வச்சிருக்கீங்க. இவ்வளோ கேவலமாக கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் ஐடிக்கு இது நல்லா இல்லை. ஏன்னா ஐடி வேறு எதனா மாற்றிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. மூக்குத்தி ரொம்ப அழகா இருக்கு. அன்பு இரவு வணக்கம். உங்கள் அழகுக்கு நிகர் யாருமே இல்லை. அப்படிங்களா? Thank you. யா எங்கே மழை பெய்யுதா? இங்க எங்க ஊர்ல மழையே இல்லைங்க. நல்லா வெயில் இருக்கு. எங்க ஊர்ல நல்லா வெய்ய இன்னைக்கு. ஓகே. பத்மா சாப்பிட்டியா? சைலண்ட் வாட்ச் பண்றியா? சிச்சி, அவ சைலண்ட் வாட்ச்லாம் எப்பவுமே பண்ண மாட்டா. ஓகே. ஓ! சைக்கிள் அப்படிங்களா? Thank you. Thank you so much. வணக்கம் சகோதரி. My sweet black, thank you so much. வணக்கம், வாங்க. Hi cycle. <laughs> ம். சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட் வராது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே லைக்கை போட்டுருங்க. Okay. So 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 very worst viewers. So cut பண்ணிவிட்டு திருப்பி வரேன். செத்த வெயிட் பண்ணுறேலா? கட் பண்ணி திருப்பி கூப்பிட்றேன். ஓகே, கட் பண்ணுறேன். பை.